அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய அந்த பட்ஜெட் அலசல், இதுக்கு வந்து ஏராளமான கமெண்ட் நண்பர்கள் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருந்தார்கள். உங்களுக்கு வந்து பினான்ஸ் மினிஸ்டர் கண்டாலே ஆவல, அவங்கள வந்து கடுமையா தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அண்ட் ஒரு சிலர் வந்து என்னங்க தேர்தலுக்கு முன்னாடி நடுநிலைமையா இருந்தவர்கள்லாம் கூட தேர்தலுக்கு பிறகு பாஜகவை இப்படி கடுமையா விமர்சனம் பண்றாங்களே அப்படின்னு. சரி, இப்போ இந்த பட்ஜெட் ஒரு சொதப்பல் பட்ஜெட் எப்படி அப்படின்றத சுருக்கமா நான் சொல்றேன். கூடவே ஒரு சில நண்பர்கள் வாட்ஸ்அப்லயும் போன்லயும் கேட்டிருந்தாங்க, என்ன சார் கொடுத்தாலும் தப்புன்றீங்க, கொடுக்காட்டாலும் தப்புன்றீங்க, என்னதாங்க எதிர்பார்க்குறீங்க நீங்க அப்படின்னு கேட்டாங்க. இது கொடுத்தது தப்பு, கொடுக்காதது சரி அப்படின்லாம் நான் எதுவுமே சொல்லலை. சொல்ல போனா கொடுத்த விஷயங்களை எப்படி கொடுத்துருக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்ல போறேன். நாம வந்து நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும், குறை சொல்றதோட எதிர்கட்சிகள் மாதிரி நின்று விடாமல் என்ன மாதிரி செஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் நம்ம என்னைக்குமே சொல்லிட்டு வரோம். இப்போ இதில் பார்த்த பிறகு நீங்களே சொல்லுவீங்க எந்த அளவுக்கு சொதப்பி இருக்காங்க இந்த பட்ஜெட் அப்படின்னு. முதல்ல இந்த இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் இதை வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, இதுதான் வந்து பட்ஜெட்ல வந்த ப்ரொபோசல். இதை கொஞ்சம் பாருங்க. சரி, இப்போ இந்த ஸ்லாபை பாருங்க. ரெண்டுத்தையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்க்கும்போது எது உங்களுக்கு அட்ராக்டிவா தெரியுது? இப்போ அந்த ரெண்டு டேபிளையும் நல்லா கவனிங்க. ஒரு காமன் மேனா யோசிச்சு பாருங்க, எது உங்களுக்கு அப்பீலிங்கா இருக்கு? நேச்சுரலி இதை விட இதுதான் பட்ஜெட்ல இருந்த ப்ரப்போசல், இதுதான் உங்களுக்கு அட்ராக்டிவா தெரியுது, கரெக்டா? இப்ப சில பேர் சொல்லலாம், என்ன சார் கிட்டத்தட்ட 19% வருவாய் வந்து இன்கம் டேக்ஸ்ல இருந்து தான் வருது, நீங்க பாட்டுக்கு இதெல்லாம் வந்து குறைச்சு போட்டீங்கன்னா அதுக்கப்புறம் டெபிசிட்ல என்ன பண்றது அப்படின்னு கேட்கலாம். நல்லா ரெண்டு டேபிளையும் பாருங்க, ரெண்டுமே ஒண்ணுதான், ஒரு பைசா கூட வித்தியாசம் கிடையாது, எந்த விதமான மாற்றமும் இல்லை. பட்ஜெட்ல கொடுத்திருக்க ப்ரப்போசல் இது, இதை நான் என்னுடைய பாணியில சொல்லியிருக்கேன், மற்றபடி எந்த சேஞ்சும் இல்லை. நம்ப முடியுதா? நம்மெல்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூலா இருந்தா, டேய் நாளைக்கு வந்து மாவட்ட கல்வி அதிகாரி இன்ஸ்பெக்ஷன் வராரு, அதனால எல்லாரும் நோட்டு புஸ்தகம் எல்லாத்துக்கும் ப்ரௌன் ஷீட்ல அட்டை போட்டு லேபிள் ஒட்டி கொண்டு வரணும் அப்படின்வாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, உள்ள அந்த பயிலவா என்ன எழுதியிருக்கானுங்க, இதுதானே முக்கியம். அந்த நோட்டுக்கு போடுற சட்டையா முக்கியம்? ஆனா அதுக்குத்தானே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க வாத்தியாருங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அந்த அப்பியரன்ஸ் அப்பீலிங்கா இருக்கணும். ஆனா அங்க சொதப்பிட்டாங்கல்ல. இப்ப பாருங்க, இந்த பட்ஜெட் ப்ரப்போசல்ல கடந்த முறை இருந்த டாக்ஸை விட இந்த தடவை டாக்ஸை வந்து கொஞ்சம் மாத்தி அமைத்ததுனால 17,500 ரூபா வரைக்கும் மிச்சமாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எங்கேயாவது பெருசா பேசினாங்களா? எல்லாம் என்ன ஆகி போச்சு, long term capital gain tax அதுலயும் அந்த இண்டெக்ஸேஷன்லயும் போயிடுச்சுங்க. கிராஜுவலா இந்த டாக்ஸேஷன் அந்த பர்சன்டேஜ் இருக்கு பாருங்க, இதை குறைக்கிறதுக்கு வழி பார்க்கணுமே தவிர நீங்க பாட்டுக்கு 10ல இருந்து 12.5, 15ல இருந்து 20 அப்படின்றதுல என்ன ரேஷனல் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. இப்போ இந்த இண்டெக்ஸேஷன் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குதுங்க. இதுக்கு சரியா பதில் சொல்ல முடியாம ஒளறி கொட்டி கலரி மூடிட்டு இருக்காங்க பாஜக ஆதரவாளர்கள்லாம். பாத்தீங்களா இண்டெக்ஸேஷன் போனதுனால வந்து பெனிஃபிட் அப்படின்னு ஏராளமா அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன சினாரியோல எவ்வளவு லாஸ் அப்படின்னு. இல்ல பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க மானிட்டரி கெயின் இதுக்காக வந்து நாங்க இந்த இண்டெக்ஸேஷனை அபாலிஷ் பண்ணல, அது ரேஷனலைசேஷன் சிம்பிளிஃபிகேஷன் ஆஃப் ப்ரொசீஜர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, மானிட்டரி கெயின் கிடையாது இல்லையா? இப்போ நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஜூலை 23 2024 இந்த தேதிக்கு அப்புறம் வாங்குகிற எந்த சொத்தா இருந்தாலும் இண்டெக்ஸேஷன் கிடையாது, long time capital gain tax அந்த 12% கட்டி ஆகணும். அதுக்கு முன்னாடி வாங்கினது ஜூலை 23க்கு முன்னாடி வாங்கினது என்னைக்கு வாங்கி இருந்தாலும் அதை அவங்க விற்கிறாங்கன்னா அன்றைக்கு இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டோட ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுவா இதுவா இண்டெக்ஸேஷனோட 20% கட்டுறீங்களா இல்ல அது இல்லாம 12.5% கட்டுறீங்களா அப்படின்றத அந்த காமன் மேன் கிட்டே விட்டுருங்க. இந்த ஓல்டு ரிஜிம் நியூ ரிஜிம் அப்படின்னு இன்கம் டாக்ஸ்ல ரெண்டு வச்சிருக்கீங்கல்ல, அதே மாதிரியே பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு தான் மானிட்டரி கெயின்ஸ் அப்படின்றது முக்கியம் கிடையாது இல்ல. அப்போ எது பெனிஃபிட்டா இருக்குதோ அந்த காமன் மேனுக்கு அதை அவன் பண்ணிட்டு போலாமே, அதையும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. இதுல ஏராளமான கெட்ட பெயர் அரசாங்கத்துக்கு. இந்த 10 வருட மோடி அரசாங்கத்துல வளர்ச்சி அப்படின்றது எல்லா மட்டத்திலும் பரவி இருக்கின்றது. தெருவில் எங்கேயாவது ஒரு பிச்சைக்காரனை பாக்குறீங்களா நீங்க? முன்னாடி எல்லாம் சென்னையில கூட பாத்தீங்கன்னா ராத்திரி வந்து அம்மா தாயே சோறு போடுமா அப்படின்னு கேட்டவங்கள பார்த்திருக்க முடியும். ஆனா இப்ப கிடையாது. அந்த சிக்னலுக்கு சிக்னல் பிச்சை எடுக்கிறவங்க அப்படின்னு அதெல்லாம் வந்து ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுக்கோங்களேன், அது விட்டு தள்ளுங்க, அது கணக்குல எடுத்துக்க வேண்டாம். அண்டு பசி பட்னி அப்படின்றது இன்னைக்கு எங்கேயுமே பார்க்க முடியல. ஏன்னா ரேஷன்ல வந்து அந்த கொரோனா காலத்துல இருந்து இன்னி வரைக்கும் அந்த விலையில்லா உணவுப் பொருட்களை கொடுத்துட்டு இருக்காங்க மத்திய அரசாங்கத்துல. வளர்ச்சின்றதை நம்ம கண்ணு முன்னாடி பார்க்க முடியுது எல்லா விஷயங்கள்லையும். ஆனால் எல்லாத்தையும் அப்படியே அடிச்சு தள்ளுற மாதிரி ஒரு நெகட்டிவ் இமேஜை தானே இந்த பட்ஜெட் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் திருப்பி திருப்பி முட்டு கொடுத்துட்டே இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க எதிர்கட்சிக்காரங்க அவங்க ஏதோ கோஷம் போட்டு போறாங்க, ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இன்னைக்கு எப்படி திமுக தலைமை வந்து தனி யூனிவர்ஸ்ல இருக்காங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரிதான் பாஜக தலைமையும் ஒரு தனி யூனிவர்ஸை நோக்கி போய்கொண்டிருக்கின்றார்கள். கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்றது கொஞ்சம் கூட தெரிஞ்சுட்டா மாதிரியும் தெரியல, அதை பத்தி கவலைப்பட்டா மாதிரியும் தெரியல. அடுத்தது சார் அது பாருங்க சார், இந்த மாதிரி வந்து 1 கோடி பேருக்கு வந்து இன்டர்ன்ஷிப் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் 5,000 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு ப்ரப்போசலை பாருங்க. சுத்தமா எனக்கு புரிபடலை என்ன பண்ண போறாங்க இவங்க அப்படின்னு. சரி, அதை இம்ப்ளிமெண்ட் ஆகும் போது நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். On the face of it இந்த மொதல் ப்ரப்போசல் என்ன சொல்லுது பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் வேலைக்கு சேர்றவங்களுக்கு 15,000 ரூபா. எதுக்கு?
முத்துவுக்கு வேலை கட்சிச்சு ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு செலிப்ரேட் பண்றது என்ன? அடுத்தது இந்த பிஎஃப் கான்ட்ரிபியூஷன் ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க, 3000 ரூபா வரைக்கும் அந்த எம்ப்ளாயர் சைடு கான்ட்ரிபியூஷன் இருக்குல்ல, அது கவர்மெண்ட் எடுத்துக்கும் அப்படின்னு. எப்படி பிஎஃப் வந்து நீங்க கான்ட்ரிபியூட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா உடனே கம்பெனிகள்லாம் வாங்க வாங்க அப்படின்னு 10 பேருக்கு எக்ஸ்ட்ரா வேலையை கொடுக்க போறாங்களா? நீங்க பிஎஃப் கான்ட்ரிபியூஷனை மட்டும்தான் நீங்க கொடுப்பீங்க, சம்பளத்தை யார் கொடுப்பாங்க? இதுவும் சுத்தமா எனக்கு புரியலைங்க. அது இம்ப்ளிமெண்ட் ஆகும்போது என்னென்ன மாதிரி மாடாலிட்டிஸ் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். அடுத்தது இந்த இன்டர்ன்ஷிப் அப்படின்னு, இதுவும் வந்து ஃபுல் டீடைல்ஸ் ஃபஸ்ஸியா இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது 500 நிறுவனங்களில் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து 1 கோடி அப்படின்னு ஒரு சில பேப்பர்ல வந்ததுங்க. இதுல பாத்தீங்கன்னா 20 லட்சம்னு இருக்குது. ஒருவேளை வருஷத்துக்கு 20 லட்சமா அப்படின்னு தெரியல. இந்த இன்டர்ன்ஷிப் முடிஞ்ச பிறகு எப்படி அந்தந்த கம்பெனிகள்ல வேலைக்கு எடுத்துப்பாங்களா, இல்ல உனக்கு ட்ரைனிங் கொடுத்தாச்சுப்பா நீ வேற எங்கேயாவது போய் வேலை தேடுன்னு சொல்லிப்பாங்களா? அதுவும் கிளியரா இல்லை. சார் இப்படி எல்லாம் குறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஆனா என்ன பண்ணணும் அதை உங்களால சொல்ல முடியுமா? சும்மா வந்து வாய்க்கு வந்ததை சொல்லலாம் சார் எதிர்கட்சி மாதிரி அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நான் இப்ப சொல்றேன், இன்றைக்கு தொழில் நிறுவனங்கள் ஐடி இண்டஸ்ட்ரியிலேருந்து எம்எஸ்எம்இ வரைக்கும் பார்த்தீங்கன்னா குவாலிஃபைடு ஸ்கில்டு எம்ப்ளாயீஸ் கிடைப்பதில்லை. ஐடி இண்டஸ்ட்ரி போனா கூட அவங்க என்ன பண்றாங்க, ஒரு 3 மாசம் ட்ரைனிங் கொடுக்க வேண்டியதாகுது. அதுவும் ஐடி இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இதுதான் படிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. இசிஇ படிச்சவங்க, மெக்கானிக்கல் படிச்சவங்க, சிவில், யாரா இருந்தாலும் கொண்டு போய் ஐடியில உட்கார வச்சு போடுறாங்க. கோடிங் கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு கம்ப்யூட்டரை கையில கொடுத்துவிட்டு ஆரம்பிங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனா அதர் தென் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி மற்ற கோர் செக்டார் எடுத்துக்கோங்க. அதாவது எனக்கு வந்து இசிஇ தான் வேணுன்றவங்க, இல்லைங்க இங்க மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான் வேணுன்றவங்க, இந்த மாதிரி இடங்கள்லாம் அந்த ஸ்கில்டு மேன் பவர் அப்படின்றது ரொம்பவே ரேரா இருக்குது. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அட்ரிஷன் ரேட். அதாவது ஒரு கம்பெனிலேருந்து டகால்னு வேலையை விட்டு போறது. இந்த மாதிரி ட்ரெயின்டு ஸ்கில்டு மேன் பவர் இல்லை அப்படின்றதுனால இன்னைக்கு நிறைய நிறுவனங்கள்ல இந்த மிடில் லெவல்ல இருக்கவங்கெல்லாம் சொல்றது என்னன்னா, சார் இப்பெல்லாம் வேலைக்கு வரவங்களை வச்சு வேலை வாங்க முடியுது இல்லை சார், ஏதாவது செய்ய அப்படின்னு சொன்னா உடனே பேப்பரை போட்டு போறேன் அப்படின்றான். நாம பயந்து நடுங்க வேண்டியதா இருக்குது. டாப் லெவல்ல இருக்கவன் நம்மளை பிடிச்சி குத்துறான், உனக்கு வந்து அவங்கள சரியா வேலை வாங்க தெரியல, you are அன்ஃபிட்னு நம்மளை குத்துறான். ஸோ மேல இருக்கவன் நம்மளை குத்துறான், கீழே இருக்கவன் போயிட்டு வாடா அப்படின்ட்டு கண்ணுல விரல விட்டு ஆட்டிட்டு போறான். நாங்க என்னதான் சார் பண்றது அப்படின்னு. இன்னைக்கு வந்து ஒரு கம்பெனி எடுத்துக்கோங்களேன், ஏபிசி கார்பரேஷன், இவங்க வந்து இந்த வருஷம் 8000 பேர் வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த 8000 வேக்கன்சியில ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இந்த கம்பெனில இருந்து ஓடி போனா பாருங்க, அது எத்தனை வேக்கன்சி அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த ஃபேஸ் ஆஃப் it 8000மும் புது வேக்கன்சியா இருக்காது.
ஏன் வந்து இந்த புதுசா வந்தவங்க எல்லாம் பேப்பரை போடுறேன்னு மிரட்டுறாங்கன்னு சொன்னா, இந்த ஸ்கில்டு மேன் பவர் இல்லை. அதனால ஒண்ணுத்தனை பிடிச்சி கொண்டாந்து அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவன் எப்படி வருவானோ தெரியாது. அதனால தான் எல்லாம் பயந்து நிற்கிறாங்க. ஸோ இது வந்து இண்டஸ்ட்ரி சைட் ப்ராப்ளம். ஸ்டூடெண்ட் சைட்ல பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, when they are coming out of college, காலேஜோட லட்சணம் இதை நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க. இப்போ செய்தியை பார்த்தீங்கன்னா அறப்போர் இயக்கம் தான் இதெல்லாம் தோண்டி துருவி எடுத்திருக்காங்க. ஒரே ப்ரொஃபஸர் 10 காலேஜ் 11 காலேஜில் வேலை செய்யறாராம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு அறப்போர் இயக்கம் தேவை. இதை இவங்க வந்து சொன்ன உடனே இதுக்கு ஒரு குழு போட்டுக்கிறாங்களாம். காலேஜ்ல இருந்து வெளில வரும்போது அவங்க படிச்ச சே மெக்கானிக்கல் இன்ஜினியரோ இல்லை வந்து இசிஇஓ அப்படின்னு சொன்னா அந்த டொமைன் நாலேஜ் கூட கம்ப்ளீட்டா இல்லாம ஏராளமான ஸ்டூடெண்ட்ஸ் வெளிவருகின்றார்கள். அப்போ அவங்கள கொண்டு போயிட்டு புதுசா ஒரு இடத்துல வேலைக்கு சேரணும் அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே தெரியல. அதனால ஐயோ இவங்ககிட்ட ஒண்ணுமே தெரியலையே, டொமைன் நாலேஜே சரியா இல்லையே, எக்ஸ்பீரியன்ஸ் கூட ஒண்ணுமே இல்லையே, அதனால இவன் எப்படி வேலைக்கு எடுக்கிறது அப்படின்னு கம்பெனி யோசிக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டுத்தையும் பிரிட்ஜ் பண்ற மாதிரில ஒரு ஸ்கீம் இருக்கணும். புதுசா வேலைக்கு சேர்ந்தவனுக்கு 15,000 ரூபா கொடுக்குறீங்க, அதுக்கு பதிலா நீங்க வந்து IT industry இல்ல பெரிய பெரிய இண்டஸ்ட்ரின்னு மட்டும் இல்லை, சாதாரண எம்எஸ்எம்இ அங்கேயும் குவாலிஃபைடு ஹேண்ட்ஸ் தேவைப்படுகின்றது. இப்ப என்ன பண்ணுங்க, ரெண்டுத்தையும் இணைக்கும் ஒரு பாலமாக அந்த நோடல் ஏஜென்சி இருக்கணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இவங்களே செலக்ட் பண்ணிக்கிட்டோம் ஸ்டூடெண்ட்ஸ், பக்கத்துல இருக்கிறது இல்லை அந்த ஊர் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ண பிறகு, அண்ட் இந்த டொமைன் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த இண்டஸ்ட்ரி எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ன பிறகு அதுக்கு ஏதாவது கிரைட்டீரியா வச்சுக்கோங்க செலெக்ஷனுக்கு. இந்த இண்டஸ்ட்ரி கிட்ட பேசி உங்களுக்கு என்ன ட்ரைனிங் கொடுக்கணும் 3 மாசம், அதனால தானே கஷ்டப்படுறீங்க, அந்த 3 மாச ட்ரைனிங் காஸ்ட்டை கவர்மெண்ட் பேர் பண்ணிக்கும். ஸோ உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ நீங்க வந்து ட்ரைனிங் கொடுத்து அப்படியே அவனை அப்சர்வ் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் நாளைக்கு நான் பேப்பர் போட்டு போறேன் அப்படின்ட்டு ஒரு பையில மிரட்ட மாட்டான். ஸோ அப்போ அந்த மாணவர்களுடைய பிரச்சனை, சார் ஒழுங்கா கற்றுக் கொடுக்கறது இல்லை சார், பெருசா ஒன்றும் ஸ்கில் இல்லை சார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதையும் டேக் கேர் பண்ணிக்கிறோம். இந்த பக்கம் இண்டஸ்ட்ரியில சார் ட்ரெயின்டு மேன் பவர் கிடைக்கல சார், ட்ரைனிங் கொடுக்கணும்னா அதுக்கு செலவாகும் சார் அப்படின்றதும் இங்க வந்து மாற்றப்படுகின்றது. ரெண்டு பேரும் இணைச்சாச்சா? இப்படி இல்லைங்க பண்ணியிருக்கணும். அதை விட்டு புதுசா சேர்றவங்களுக்கு போயிட்டு 15,000 ரூபா கொடுக்குறோம், இல்லை பிஎஃப்ல போயிட்டு நாங்கள் 3,000 ரூபா வரைக்கும் கொடுக்குறோம், இன்டர்ன்ஷிப் கொடுக்குறோம். இப்படி ஃபஸ்ஸியா எதையாவது சொல்லிட்டு இருந்தீங்கன்னா தெரியல. இது வந்து மேபி நாம வந்து ஒரு சாதாரண மனுஷன் அப்படின்றதுனால நமக்கு இதெல்லாம் ரொம்ப சிம்பிளா தெரியுதோ, அங்க உட்காந்து பார்த்தாதான் இதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, என்ன நீங்க சொல்ற மாதிரிலாம் சுலபமா பண்ண முடியாது அப்படின்ற ஞானோதயம் வருமோ? சரி விடுங்க.
மேபி அந்த ப்ரப்போசலை நான் புரிஞ்சிருந்தது தப்பா இருக்கலாம், இப்படிதான் சொல்லிட்டு போனோம். இதுல இன்னும் நிறைய மாற்ற வேண்டிய ப்ரப்போசல்ஸ் இருக்கு. ரேஷனலைசேஷன், சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னு சொல்றாங்களா? இப்ப நான் ஒண்ணு சொல்லட்டா, என்ஆர்ஐக்கள் அவங்க கிட்ட இருந்து நீங்க வீடோ நிலமோ வாங்கி பாருங்க. ஆக்சுவலா அங்க போகும்போதுதான் அதுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். லெட்டஸே ஒரு 10 லட்ச ரூபா ஏதோ கிராமத்துல அவங்களுடைய பூர்வீக வீடுங்க, அதை வந்து விற்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. 10 லட்ச ரூபா நீங்களும் பேசி முடிச்சிட்டீங்க. பேங்க்ல போய் கேட்குறீங்க, அவங்க என்ன சொல்றாங்க, சரிங்க 80% லோன் தரோம் அப்படின்றாங்க. நீங்க உடனே ஒரு 2 லட்ச ரூபா கையில ரெடி பண்ணி வச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் காசு அதுக்கெல்லாம் காசு வச்சிருக்கீங்க. ஆனா அங்க போகும்போது தான் தெரியும் அவர் என்ஆர்ஐ அப்படின்றதுனால 10 லட்ச ரூபா இல்லையா அந்த காஸ்ட்டு 22.88% TDS. அதை நீங்க பிடிச்சி அவர் பேன் நம்பரை வாங்கி நாம கொண்டு போயிட்டு கவர்மெண்ட்டுக்கு கட்டணுமா? அவரு ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது அதை கிளைம் பண்ணி வாங்கிக்கலாமா? எத்தனை பேருக்குங்க இந்த மாதிரி எங்க இதை கொண்டு போய் டிடிஎஸ் கட்டணும் அப்படின்றதெல்லாம் தெரியும்? கிராமத்துல ஒருத்தர் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்னதே கிராமத்துல இருக்க ஏன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, அவருக்கு இதெல்லாம் தெரியுமா? சரி, எதுக்காக வந்து இந்த பையர் தலையில இந்த பொறுப்பை நீங்க சுமத்துறீங்க? ஏன்னா என்ஆர்ஐ வந்து அதுக்கப்புறம் டாக்ஸ் கட்டாம போயிடுவாராம். ஏன்? என்ஆர்ஐனும் போது அவருக்கு ஒரு பாஸ்போர்ட் இருக்க போது, அதுக்கப்புறமா அவருடைய பேன் நம்பர் இருக்க போது, அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல டாக்குமெண்ட்ல அந்த பேன் நம்பரு ஆதாரு எல்லாம் வாங்கிக்கிறது தானே நீங்க ரெஜிஸ்டர் பண்றீங்க. இல்ல இல்ல, சில சமயம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து அந்த டீட்டெயில்ஸ் ஐடிக்கு வராம போயிரும். சரி, இதாவது என்ஆர்ஐ, அவர் வேற எங்கேயோ உட்காந்து நிற்கிறாரு, திரும்பி இந்தியாக்கே வரலன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்கலாம். என்ஆர்ஐனாலே ஹோல்டிங் இந்தியன் பாஸ்போர்ட். அப்ப இந்த மாதிரி அவர் டாக்ஸை கட்டல அப்படின்னு சொன்னா பாஸ்போர்ட்டை காலி பண்ணிடுவோம்ப்பா அப்படின்னு சொன்னா அலறிச்சு ஓட போறாங்க. இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. வாங்குறவன் அந்த பொறுப்பை கட்டு. அந்த டிடிஎஸ் பிடிக்கல கட்டலை அப்படின்னு சொன்னா அதுக்கு பெனால்டி, பீனல் இன்ட்ரெஸ்ட். சரி, இதாவது என்ஆர்ஐ விட்டு தள்ளுங்க. நீங்க இந்தியாக்குள்ளேயே ஒரு 50 லட்சத்துக்கு மேல ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சட்டம் என்ன சொல்லுது தெரியுமா? 1% டிடிஎஸ் பிடிச்சி நீங்க அந்த செல்லரோட பேன் நம்பரை வாங்கி அதுல அந்த பணத்தை கட்டணுமா? எனக்கு என்ன தலையெழுத்தாங்க, நான் எது படிக்க தெரியாதவன், காசு மட்டும் இருக்குது. ஒரு இடத்துல போயிட்டு 60 லட்ச ரூபாய்க்கு நான் வீடு வாங்குறேன், அதுல 1% எவ்வளோ அப்படின்னு ஒர்க் அவுட் பண்ணி அதை வந்து அவர்கிட்ட கொடுக்கும்போது அந்த காசை பிடிச்சிக்கின்னு அதை கொண்டு போயிட்டு நான் கவர்மெண்ட்டுக்கு கட்டணுமா? எப்படி கட்ட முடியும்? எனக்கு ஆன்லைன்லாம் தெரியாது. நானே செக்கில் வந்து ஏதோ கைத்து போட மட்டும் கத்து வச்சுக்கிறேன். போட்டா உடனே பணம் எடுத்துன்னு வருவாரு எங்க வீட்டுல வேலை செய்யறவர், அவ்வளவுதான். எதுக்கு ஏன் தலை இந்த பொறுப்பெல்லாம் சுமந்து நிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல செல்லர் வந்து அந்த இன்கம் டாக்ஸ் சரியா கட்டுறது கிடையாது அப்படின்னு சில பேர் எனக்கு பதில் சொல்லி நிற்கிறாங்க.
அப்புறம் எதுக்குங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இந்த பேன் நம்பர்லாம் நீங்க வாங்குறீங்க? இந்த டீடைல்ஸ் எல்லாம் இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புறாங்களா இல்லையா? அப்ப அவங்க சரியா வேலை செய்யல அப்படின்றதுனால ஜனங்கத்தல்ல அந்த பொறுப்பை சுமத்தி எல்லாருமே வந்து இன்கம் டாக்ஸ் இன்ஸ்பெக்டர் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்களா? இன்னும் இந்த சட்டம் இருக்குது. இதெல்லாம் நீங்க சிம்பிளிஃபை பண்ணியிருக்கணும், இதெல்லாம் ரேஷனலைஸ் பண்ணியிருக்கணும். 15 20 ஆகுறீங்க, 10 12 ஆகுறீங்க, இண்டெக்ஸேஷன் அபாலிஷ் பண்றீங்க. கேட்டா இது வந்து பெனிஃபிஷியல் டு the people அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி பதில் சொல்றவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல போறீங்க நீங்க? ரேஷனலைசேஷன் அப்படின்னா அந்த ப்ரப்போசல் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பெனிஃபிட்டையோ இல்ல ஒரே மாதிரியான நஷ்டத்தையோ கொடுக்க வேண்டும், அதுதான் ரேஷனலைசேஷன். அது இல்லாம இத்தனை வருஷம் வச்சிருந்து வித்தா உங்களுக்கு இதுல லாபம், இல்ல இவ்வளவு ரூபாய்க்கு மேல வச்சா அதுல லாபம், இப்படி வந்து if and but வச்சு கணக்கு போட்டிருந்தா இதுக்கு பேர் ரேஷனலைசேஷனா? There is no rationale behind this so called rationalization. அப்புறம் இதை சொதப்பல்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க? ஒண்ணு மட்டும் நண்பர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த பட்ஜெட் அப்படின்றது வந்து அதுலயும் அந்த long term capital gain tax அப்படின்றது பெருவாரியான மக்களை பாதிக்க போகின்ற விஷயம் கிடையாது. ஆனா இதைத்தான் பெரிய விஷயமா எடுத்துட்டு இன்னைக்கு நாடு முழுக்க எதிர்கட்சிகளும் ஊடகங்களும் சமூக ஊடகங்களையும் விவாதிச்சுட்டு வராங்க. அப்போ மிக பெரிய ஒரு நெகட்டிவ் இமேஜ் மத்திய அரசாங்கத்துக்கு வந்திருக்கா இல்லையா? அதுக்கு காரணம் யாரு? பினான்ஸ் மினிஸ்டர் தானே. அடுத்தது இந்த தமிழகம் அப்படின்ற மாநிலத்தோடைய பெர்ஸ்பெக்டிவ்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் முட்டு கொடுக்க வந்திருக்காங்க பாஜக ஆதரவாளர்கள். அதாவது இந்த மெட்ரோ திட்டத்துக்கு இப்போ புதுசா போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, இதுக்கு மத்திய அரசாங்கத்தின் நிதி உதவி தரவே இல்லை, இதை வந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பாத்தீங்கன்னா பாஜக ஆதரவாளர்கள் பார்லிமெண்ட்ல கொடுக்கப்பட்ட ஒரு ரிப்ளை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் இப்ப போயிட்டு இருக்கிறது வந்து மாநில அரசாங்கம் அவங்க ஃபண்டுல இருந்து தான் செஞ்சு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல மத்திய அரசு எங்க இருந்து கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கு. கூடவே இது வந்து ஆமா proposal is pending with central government, அந்த ஃபீசிபிலிட்டி அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பதில் கொடுத்துருக்காங்க. ஃபீசிபிலிட்டினா என்ன ஃபீசிபிலிட்டி பத்தி பேசுறீங்க? டெக்னிக்கல் ஃபீசிபிலிட்டியா? டெக்னிக்கலி ஃபீசிபிள் அப்படின்றதுனால தான் கன்ஸ்ட்ரக்ஷனே போய் நிற்குது. பினான்சியல் வயபிலிட்டி அப்படின்னு பேசுனீங்கன்னா ஏற்கனவே போட்ட மெட்ரோ பினான்சியலி வயபிளா தான் ஓடிட்டு இருக்கு. அதுவும் இது வந்து முக்கியமான ஐடி காரிடார்ல வரப்போகுது அப்படின்றதுனால நிச்சயமாக இது பினான்சியலி வயபிளா தான் இருக்கும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதை தவிர வேற என்ன ஃபீசிபிலிட்டி? ஒருவேளை என்விரான்மெண்டல் ஃபீசிபிலிட்டி அப்படின்னு சொன்னா என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் என்ஜிடில இருந்து அப்ஜெக்ட் பண்ணிருக்க போறாங்க. அப்படி எதுவும் வந்ததா தெரியலையே, கன்ஸ்ட்ரக்ஷனே போயிட்டு இருக்க. இன்னும் இதை பத்தி மௌனம் சாதித்து வருகின்றது மத்திய அரசு. அப்போ இங்க வந்து Annamalai அவர்கள் கட்சியை வளர்க்கணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு முழு மூச்சா வேலை பார்த்து நிற்கிறாரு. ஆனா இந்த பட்ஜெட்ல ஏங்க நான் கேட்கிறேன், ஒரு டோக்கன் பேமெண்டா ஒரு 5000 கோடி இந்தாங்க இதை வச்சுக்கோங்க, ரிப்போர்ட் வந்த பிறகு மீதியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட யாரும் குறை சொல்லியிருக்க முடியாதுல்ல.
தமிழகத்துல பாஜக தலையெடுக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ண மாதிரில இருக்குது இந்த பட்ஜெட். இதே திமுகல காவிரி நீர் பிரச்சனைக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்டாங்க. ஏன்? ஏன்னா அதுல ஒண்ணும் நடக்காதுன்னு தெரியும். இதே மெட்ரோவுக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டு வாங்க எல்லாரும் போவோம், அங்க மத்திய அரசாங்கத்துக்கிட்ட போய் மந்திரி கிட்ட போயிட்டு நிதி கேட்போம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. அது செய்ய மாட்டாங்க. நடக்கக்கூடிய காரியங்கள் அப்படின்னா நாங்க தனியாவே குரல் கொடுத்து செஞ்சுக்கணும். ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னா எல்லா கட்சியும் ஒன்னா சேர்ந்துக்கின்னு பார்த்தீங்களா ஒண்ணும் செய்ய முடியலன்னு போயிடலாம். அதாவது அந்த பிளேமு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கிறது. பாருங்க, நீங்களும் தானே வந்தீங்க, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு. இந்த அளவுக்கு அழகா ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது அவியல் கூட பண்ணாம சும்மா இருந்தாங்க மத்திய அரசாங்கத்துல அப்படின்னு சொன்னா அப்புறம் கேள்வி கேட்காம என்ன பண்ணுவாங்க? அரசியல் செய்ய தெரிஞ்சவங்க தாங்க அமைச்சராக வரணும். பாருங்க, எங்களுக்கு அரசியல்லாம் செய்ய தெரியாது, நாங்க வந்து இப்படித்தான் அப்படின்னீங்கன்னா கரெக்ட், உங்களுக்கு அரசியலும் செய்ய தெரியல, பட்ஜெட்டும் போட தெரியல அப்படின்னு தான் காமன் மேன் சொல்லுவாங்க. அது நிஜம்தானே? மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.